ஹாய் மக்களை, இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, இன்றைக்கி சண்டே ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நான் என்ன சமையல் பண்ணேன், என்ன வீட்டில் சாப்பாடு வச்சோம் அப்படின்னு உள்ள இதுதான் பார்க்க போகிறோம். சரியா? காலையில் உள்ளது நான் போடலை, செல்லில் எடுக்கலை. காலையில் நாங்கள் வந்து இன்னும் என்ன சாப்பிட்டேன்னா கோதம்பு தோசை சாப்பிட்டேன். சரியா? இன்றைக்கி நம்ம வீட்டில் அடுப்பில் சோறு வேவுது. சரியா? அப்புறமா இது வந்து மட்டன் குழம்பு. நான் வந்து வீடியோ நான் வைக்கிறதை எடுக்கலை, வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை. சரியா? இது நான் இடது கையில் செல்லை பிடிச்சிட்டு எடுத்தேன். அது முழுசாக வேலை முடிஞ்ச பிறகு தான் வீடியோ எடுக்கணும் அப்படின்னு தோணுச்சு. எங்கள் வீட்டில் பாதி பேர் சிக்கன் சாப்பிடுவாவ, பாதி பேர் மட்டன் சாப்பிடுவாவ. சரியா? இது வந்து மாட்டுக்கறி. அதில் என்னெல்லாம் போடணுமோ எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். சரியா? பச் பழுத்த பச்சை மிளகு, தக்காளி எல்லாம் போட்டு தொக்கு மாதிரி வச்சு எடுத்துருக்கேன். சரியா? எனக்கு தெரிஞ்ச சமையல் இன்னைக்கு எங்கள் வீட்டில் மாட்டு இறைச்சி. அப்புறமா என்னுடைய பிள்ளைக்கு கோழி இறைச்சி தான் பிடிக்கும் மெயினாக. அப்போ அவனுக்கு வேண்டி கோழி இறைச்சி வேகுது. சரியா? அது இறைச்சி உருளைக்கிழங்கெல்லாம் போட்டிருக்கேன், வேக வச்சிட்ருக்கேன். சரியா? அப்புறம் இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வீட்டில் இன்றைக்கி இந்த சமையல் தான். சரியா? சோறு ரசம் இந்த மாதிரி. அப்புறமா மாட்டுக்கறியும் சிக்கனும் வந்துட்டுருக்கு. சரியா? அப்புறமா நம்ம வீட்டில் உள்ள நாலு கோழி உண்டு, நாலு கோழியும் அப்படியே நிற்கிது. அப்புறம் நம்ம வீட்டுக்காரரு அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருக்கார் பாவமாட்டு. அப்புறமா நம்ம பிள்ளை அஜிஸா வந்து சிக்குக்கு, நம்ம சிக்கு வந்து சாப்பிடணும் இல்லை, அவனுக்கு வேண்டி கோழி கால் கோழி தலை அது வந்து ஃபுல்லாக கழுவிட்டு இருக்கியா, அஜிஸா கழுவிட்டு இருக்கா. அவள் தான் அதெல்லாம் க்ளீன் பண்ணி சிக்குக்கு அவிச்சு வாயில் ஊட்டி கொடுப்பாள். அப்புறமா அவள் அதை வந்து க்ளீன் பண்ணி தலையும் வாலும், கோழிக்கு தலையும் வாலும். இவனுக்கு இப்போ கொடுக்குறது பயம், ஒரே கடி. அப்புறமா சரி மட் மாட்டுக்கறி வெந்தாச்சு. கதிரப்பிள்ளையெல்லாம் எடுத்து போடணும் இல்லை, கதிரப்பிள்ளை போடணும். சரி மக்களே, என்ன வாழ்க்கையில் ஒரு சந்தோஷம் இருக்கணும், நமக்கு ஒரு சந்தோஷமே இல்லை. இருக்கிறத வச்சுட்டு வாழலைன்னா இருக்கிறதுக்கு நமக்கு இருக்கணும் இல்லை, ஒன்றுமே நமக்கு இல்லை. கடவுளே, ரொம்ப மன கஷ்டம்தான். இனி என்ன பண்ணலாம்? சரியா? அப்படியே வாழ்ந்துட்டு போக வேண்டியதான். சரியா மக்களே? அப்புறம் நம்ம வந்து என்னத்தை சொல்லுது, மாட்டுக்கறிக்கு போட்டதெல்லாம் போட்டுட்டு கதிரப்பிள்ளைய மல்லி தழையும் விட்டு போட்டு அப்படி கிண்டி குழம்பு அப்படி முடிச்சாச்சு. சரியா? முடி என்ன பேசுறதுக்குன்னே எனக்கு தெரியல, அவ்வளோ மனசு சரியில்லை. சரியா? அப்புறம் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? உங்கள் வீட்டில் என்ன என்ன சமையல் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். சரியா?
மூடி வச்சாச்சு. அப்புறம் சிக்கன் வந்து வேவல்ல, வெந்துக்கிட்டே இருக்குது. பிதுக்கி பார்த்தேன், வேவல்ல. அப்புறம் சரி சிக்கன் ஒரு வாக்கில் நடக்கட்டு அப்படின்னு நம்ம ரசத்தை வேலை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பானைக்குள்ளே புளி தண்ணி, ரசப்பொடி, தக்காளி, பச்சை மிளகு எல்லாம் கிண்டி போட்டு நல்லா கை வச்சு பிணைஞ்சி நல்லா மசாஜ் பண்ணி பானையில் ரசத்துக்குள்ளதெல்லாம் ஊற்றி பறக்கி வச்சாச்சு. அப்புறம் ரசத்துக்கு எண்ணெய் ஊற்றினேன். நம்ம சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றினேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, அப்புறமா கடுகு போட்ட பின்னாடி ரெண்டு வத்தல் போட்டேன். பயமாக இருக்குது கடுகு போடு, சட்டி எங்கேயா சுட்டு விட்டுட்டா எனக்கெல்லாம் காந்தம். வீடியோக்காண்டி சட்டி எடுத்து சூடு வாங்கியது எதுக்குன்னு ஒரு பயம்தான். அப்புறம் நம்மளை இன்னைக்கு சமையல் எல்லாம் இவ்வளோ தான், பெரிய அளவில் செய்யலை. பிற ரெண்டு காஞ்ச மிளகாயும் போட்டு நம்ம கலக்கி வச்சுருந்தோம்ல மசாலா, அதையும் தூக்கி ரசத்தில் ஓடி ஊற்றி ரசம் ரெடி ஆவியாச்சு. அவ்வளோதான் ரசம் வேலை. இந்த உலகத்தில் மக்களை நம்ம மனசை மாதிரி யாருக்குமே கிடையாது. எல்லாருமே நம்ம கூட இருந்துட்டு குழி பறிக்கிற ஆள் தான் இந்த உலகத்தில் அதிகமாகவே இருப்பாங்க. அவங்க அவங்க காரியம் எல்லாம் கரெக்டாக இருக்கும். நம்ம மனசு வெள்ளை மனசு, உனக்கு இல்லையா உனக்கு நான் உதவுவேன், அந்த மாதிரிப்பட்ட மனசு. ஆனால் நம்ம கூட இருக்கிறவங்க அவ்வளோ பேர் நம்ம முதுகில் குத்துறதான் நம்ம வேலை, கேட்டிங்களா? அவங்க வேலை. நம்ம மக்களே நம்ம கூட இருக்கிறவங்கள எப்போவுமே நம்பிக்கையே வாழ்க்கையில் எடுக்கக்கூடாது, சரியா? சரி, ஒரு தத்துவம் பேசி முடிச்சு அப்புறம் ரசம் கொதிச்சுட்டு ரசத்துக்கு மல்லி தழையும் கதிரப்பிலையும் போட்டு ரசத்தை மூடி வச்சாச்சு. அப்புறம் ரசம் ஒரு வாக்கில் வெந்துட்டு இருக்கும்போது சிக்கனுக்கு சிக்கன் பொடியெல்லாம் போட்டு சிக்கன் வேலையை முடிச்சுட்டு மக்களை வீடியோ எடுத்து போடலை. எதுக்கு என்னத்தை ஒரு கையை வச்சு வீடியோ எடுக்க விருப்பமில்லை. பரவாயில்ல, நம்ம வேலையெல்லாம் முடிஞ்சு. இது மட்டன் குழம்பு, இது சிக்கன் குழம்பு. அப்புறமா எனக்கு சாப்பிடுறதுக்கு பொரிச்ச மீன், நேற்றைக்கு வாங்கின மீனை ஃப்ரிட்ஜில் இருந்து அதை எடுத்து எனக்கு சாப்பிட்றதுக்கு பொரிச்சாச்சு. அப்புறம் ரசமும் வச்சாச்சு. ரசமும் பொரிச்ச மீன் எனக்கு.
சரியா, இன்னைக்கு உள்ள வேலை அவ்வளோதான். சரியா, இன்னைக்கு என்னெல்லாம் சோறு, ரசம், மாட்டிறைச்சி, கோழி இறைச்சி. சோறு வேகவே இல்லை. சோறை பார்த்தேன், கல் மாதிரி இருக்குது. இனி பார்த்தேன், இப்போ கொஞ்ச நேரம் தீயை அணைச்சி வச்சுட்டு இருக்கட்டும் அடுப்பில் அப்படின்னு சொல்லிட்டு சோறை மூடி வச்சேன். அப்புறமா நம்ம சிக்கு என்ன பண்ண, அவனுக்கு இன்னைக்கு கோழி இறைச்சி, கோழி காலில் உள்ள தலை வரான் சாப்பிடணுன்னு காவலி நிற்கான். பையன் கிட்ட போவான்டா. சிக்கு பையன் ரெண்டு காலையை மேலே வச்சு வாந்தி எடு நம்ம மேலே சாடுவான். அப்புறமா சரி நம்ம கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கு கோழிக்கால் குக்கரில் வச்சு கோழிக்காலும் கோழி தலையும் அவிச்சு வச்சாச்சு. அவள் தான் அவிச்சு பிறக்கி வச்சு கொடுத்துட்டு பார்த்துட்டு நிற்கா, ஆற வச்சு பார்த்துட்டு நிற்கா. அப்புறமா சரி நம்ம ஃபைனலாட்டு மூஞ்ச காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சிக்கு கிட்ட வந்து, சிக்கு நீயே வா மூஞ்ச காட்டுன்னு சொன்னால் அவன் அவள் அஜீஸா கோழி தலை கொண்டு வருவா, பார்த்து சாப்பிட்லான்னு இருக்கான். சரி மக்களை, வீடியோ பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.